بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا جناح عليكم فيما عرلتم من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபோத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே அல்ஹம்துலில்லாஹ் இதுவரைக்கும் 233 232 ஆயத்துகளை கடந்து 233வது ஆயத்திற்குள் நுழைந்திருக்கிறோம். இப்பொழுது நாம் 233 முதல் 237 வரை உள்ள ஆயத்துகளின் எண்ணிக்கையைத்தான் நாம் காணப்போகிறோம். அதனுடைய வரிசையிலே இப்பொழுது பாடத்தின் எண்ணிக்கை அடிப்படையிலே 346வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். 346 என்ற பாடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், இத்தா காலத்தில் திருமணம் பேசலாமா? இத்தா காலத்தில் திருமணம் பேசலாமா? இத்தாவுடைய காலம், பெண் இத்தாவுடைய காலத்தில் இருக்கிறாங்க. பொது ஒன்றும் தன்னுடைய கணவர் தலாக் விட்டதன் காரணமாக இத்தாவுடைய காலத்தில் இருக்கலாம். அல்லது முத்தோஃபா அன்ஹா ஜௌஜுஹா, எவருடைய கணவர் இறந்து விட்டாரோ அதன் காரணமாக இத்தாவில் இருக்கலாம். அப்போ 4 மாசமோ அல்லது 4 மாதம் 10 நாளோ இத்தாவில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணியிடம் திருமணம் சம்பந்தமான விஷயங்களை பேசலாமா என்று விஷயமாகத்தான் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது விஷயம் இத்தா. இந்த பெண்மணி இத்தால வந்து இத்தா ரஜஇ என்று சொல்லப்படக்கூடிய இத்தாவில் இருக்காங்கன்னு சொன்னா, ஒரு தலாக்கோ 2 தலாக்கோ விடப்பட்ட அந்த பெண்மணி இத்தாவுடைய காலத்தில் இருக்கும்போது அந்த கணவர் என்ன செய்யலாம், அதை மீட்டிக்கொள்ளக்கூடிய உரிமையை நாம் கொடுக்கிறோம். சரி, அதல்ல இத்தாவுடைய காலம் முடிஞ்சிச்சுன்னா அதற்கப்புறம் அதனுடைய சட்டங்கள் வேறு. இத்தாவுடைய காலத்துல திருமணம் பேசலாமான்னு சொன்னா, பொதுவாக இத்தாவுடைய காலத்துல திருமணம் பேசாமல் இருப்பது தான் சில நல்லதாக இருக்கிறது. பேசவும் கூடாது, பேசுறது முறையல்ல. ஏன்னா ஒரு பெண்மணி இத்தாவில் இருக்கிறார், கணவன் இழந்ததன் காரணமாக ஒரு துக்கத்திலோ சோகத்தில் இருக்கிறாள், இல்லை தலாக் விடப்பட்ட பெண்மணி இத்தாவில் இருக்கும் காலத்துல அவளை போய் அடுத்த திருமணத்திற்காக வேண்டி பேசுவது என்பது அது முறையல்ல. பகிரங்கமாக அவளிடம் பெண் கேட்பது போன்று அவளை முயற்சி செய்வது, அவளிடம் செல்வது அல்லது பேசுவது இருக்கிறது, இது முறையான செயல் அல்ல என்பதை இங்கு விளக்கப்படுகிறது. அது சம்பந்தமாக தான் அங்கே இத்தா காலத்தில் திருமணம் பேசலாமா, இத்தாவுடைய காலத்துல திருமணம் பேசுறது கூடுமான்னு சொன்னா அது கூடாது. இத்தாவுடைய காலத்தில் இருக்கும் பொழுது வெளிப்படையான முறையில திருமணத்தை பேசுவது என்பது கூடாது. சரி, அது சம்பந்தமான பாடங்களை தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம கிதாபிற்குள் சென்று பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாக அதனுடைய ஆயத்துடைய அர்த்தங்களை பார்த்துவிட்டு அதன் விளக்கங்களை பார்ப்போம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇதா பலக்ன அஜலஹுன்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுஸிஹின்ன பில் மஅரூஃப் வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். மேலே இறந்தவருடைய அந்த இறந்த கணவருடைய பெண் மனைவி இதா இருக்கக்கூடிய காலம் விஷயமாக சொல்லப்பட்டதுக்கு பின்னாடி அவர்களுடைய இத்தாவுடைய அந்த காலத்தை முடித்து விட்டால் அவர்கள் தங்களுடைய மனதில் எந்த ஒரு விஷயங்கள் செய்ய நாடுகிறாங்களோ அதை செய்யலாம். திருமணம் செய்யறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது. அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றையும் அறிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான். வலா ஜுனாஹ அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. ஃபீமா அர்ரல் தும்பிஹி, நீங்கள் அதை கொண்டு சாடை மாடையாக எடுத்து கூறுவதனால் உங்களுக்கு எந்தவித குற்றமும் கிடையாது. மின் ஹித்பத்தி நிசா, பெண்களுடைய ஹித்பாவிலிருந்து பெண்ணை மனம் பேசுவதற்காக மனம் முடிப்பதற்காக நீங்கள் சாடை மாடையாக பேசுவதிலே எடுத்துக்காட்டுவதிலே எந்தவித குற்றமும் கிடையாது. அவ் அக்னன்தும் ஃபி அன்ஃபுசிக்கும், அல்லது அக்னன்தும் நீங்கள் உங்களுடைய மனசிலே அதை உங்களுடைய மனதிலே அதை மறைத்து வைப்பதன் மூலமாகவும் எந்த குற்றமும் கிடையாது. அலிம் அல்லாஹு, அல்லாஹ் அறிகிறான், அன்னக்கும் நிச்சயமாக நீங்கள் சதத்குரூனஹுன்ன, நீங்கள் அதை நினைவு கூர்வீர்கள், நீங்கள் திரும்ப அதை வெளிப்படுத்தி சொல்வீர்கள் என்பதை அல்லாஹ் அறிகிறான். நீங்கள் அவங்க நித்தா இருந்து முடிச்சதுக்கு பிறகு அந்த விஷயத்தை நீங்கள் கூறுவீர்கள் என்பதை அல்லாஹ் அறிகிறான். வலாக்கின் என்றாலும் லா துவாஇதூஹுன்ன சிர்ரன், ரகசியமான முறையிலே அவர்களிடம் எந்த விதமான திருமணம் சம்பந்தமான ஒப்பந்தமும் செய்யாதீர்கள். இல்லான் தக்கூலு கௌலம் மஅரூஃபா, நீங்கள் நலவான சொல்லை அவர்களுக்காக வேண்டி எடுத்து சொன்னாலே தவிர எந்த விதமான ரகசியமான ஒப்பந்தமும் திருமணம் சம்பந்தமாக நீங்கள் உங்களுக்குள் போட்டுக் கொள்ளாதீர்கள். வலா தஅஸிமு உக்தத்தன் நிகாஹி ஹத்தா யப்லுகல் கிதாபு அஜலா. வலா தஅஸிமு அதேபோல் உறுதி கொள்ளாதீர்கள், உக்தத்தன் நிக்கா நிக்காவுடைய ஒப்பந்தத்தை நீங்கள் உறுதியாக்கி விடாதீர்கள். ஹத்தா எதுவரை என்றால் யப்லுகல் கிதாபு அஜலா, அந்த தவணை கிதாபு அஜலாங்கிற அந்த இத்தாவுடைய காலம் அவளுக்கு முடியும் வரை. ஹத்தா யப்லுகல் கிதாபு அஜலா அதாவது இத்தாவுடைய காலம், அவருடைய இத்தாவுடைய காலம் அவர்களுக்கு முடியும் வரைக்கும். ஏன்னா அவங்க என்ன இன்னும் வந்து அவருடைய இத்தாவுடைய இது முடியலை, இத்தாவுடைய தவணை முடிவதற்குள் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அது சம்பந்தமாக உறுதி செய்யாதீர்கள். ஹத்தா யப்லுகல் கிதாபு அஜலா வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ் நிச்சயம் அல்லாஹு தாலா யஅலமு மா ஃபி அன்ஃபுசிக்கும் உங்களுடைய உள்ளங்களில் எது இருக்கிறதோ அதை நன்கு அறிகிறான். ஃபஹ்தரூஹு எனவே அவனிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். வஅலமு அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக. அது அவனுக்கு பயந்து என்ன செய்யுங்க, இந்த மாதிரி உள்ளத்துல வெளிப்படுத்துறதோ அந்த வாக்குறுதியை எடுத்து சொல்றதோ அல்லது உறுதி கொள்றதோ அவங்கள்ட்ட போய் உறுதியாக ஒப்பந்தத்தை முடித்து விடுவதோ செய்யக்கூடாது. ஃபஹ்தரூஹு அந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தாலா கஃபூருர் ரஹீம், கஃபூருர் ரஹீம் இரக்கமுள்ளவனாக, கஃபூர்னா கஃபூருன் ஹலீம் மன்னிக்கக்கூடியவனாகவும் மிகுந்த பொறுமை உள்ளவனாகவும் மிக்க மன்னிப்பவன் இன்னும் பொறுமையுடையவனாகவும் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கஃபூருன் ஹலீம் அல்லாஹு தாலா பொறுமையுள்ளவனாகவும் இருக்கிறான், இன்னும் அனைத்து விஷயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்ற விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ அல்லாஹு தாலா கஃபூர் மன்னிக்கக்கூடியவனாகவும் ஹலீம் இன்னும் பொறுமையுள்ளவனாகவும் இருக்கிறான் என்பதாக இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லப்படுது. இந்த ஆயத்தின் மூலம் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? இதாவுடைய காலம் முடியும் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அதே நேரத்தில் ஜாடை மாடையாக அந்த பெண்ணிடம் கித்பா சம்பந்தமான விஷயங்களை பேசுவதனால் தவறு கிடையாது. அதே மாதிரி மனசுல வச்சிருக்கிறாரு, அதனாலையும் தவறு கிடையாது. முடிச்சதுக்கு பிறகு அவர் இந்த விஷயத்தை வெளிப்படுத்தி அந்த பெண்ணிடம் வெளிப்படுத்துவார், இது விஷயம். ஆனால் ரகசியமாக ஒப்பந்தம் செய்து கொள்ளவோ அல்லது திருமணத்துடைய ஒப்பந்தத்தை முழுமையாக முடிக்கிறதுக்கோ எந்த முயற்சியும் செய்யாதீர்கள். ஏன்னா இத்தாவுடைய காலம் முடிய வேண்டும் என்பது அல்லாஹு தஆலா கூறக்கூடிய விஷயமாக இருக்கு. சரி வாங்க இப்ப தஃப்சீரை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇதா பலக்ன அஜலஹுன்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுசிஹின்ன பில் மஅரூஃப்.
ஃபைதா பலக்ன அஜலஹுன்ன, அவர்கள் தங்களுடைய தவணையை, அவருடைய தவணை முடிந்து விட்டால், இதாவுடைய காலம் முடிந்து விட்டால், ஃபலா ஜுனாஹ அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. ஃபீமா ஃபஅல்ன, அவர்களுக்கு அவர்கள் எந்த ஒன்றை செய்கிறார்களோ, ஃபீ அன்ஃபுசிஹின்ன பில் மஅரூஃப், ஷரியத் எந்த ஒரு விஷயத்தை ஆகுமாக்கிக் கொள்கிறதோ அதை அவர்கள் செய்வதனால் எந்த குற்றமும் கிடையாது. திருமணமாக இருக்கலாம், தன்னை தயார் செய்து கொள்வதாக இருக்கலாம், அலங்காரப்படுத்துவது, தன்னை ஹித்பா, அதாவது அடுத்தவர்கள் வந்து பெண் பேசுவதற்காக தன்னை தயார் செய்து கொள்வதிலே, இது போன்ற விஷயங்கள் செய்வதில் எந்த குற்றமும் கிடையாது. ஃபைதன் கலத் இத்தத்துஹுன்ன, அவர்களுடைய இத்தாவுடைய காலம் கழிந்து விட்டால், ஃபலா இஸ்மா அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. ஐயுஹல் அவுலியா, வலிமார்களே, அதாவது வலினா பொறுப்புதாரிகளே, பில் இத்னி, அனுமதி கொடுப்பதிலே எந்தவித குற்றமும் கிடையாது. லஹுன்ன பிஸ்ஸவாஜி, அதாவது திருமணம் முடிப்பதற்காக வேண்டி அந்த பெண்மணிகளுக்கு அனுமதி வழங்குவதில் பொறுப்புதாரிகளே, அந்த பெண்ணுக்குரிய வழி, பெண்ணுக்குரிய பொறுப்புதாரிகளே, உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. எப்பொழுது? இத்தாவுடைய காலம் கழிந்து விட்டால். وَفِعْلِ مَا أَبَاحَهُ لَهُنَّ الشَّرْعُ مِنَ الزِّينَةِ وَالتَّعَرُّضِ لِلْخِطَابِ, இன்னும் அவர்கள் செய்வதிலே எந்த குற்றமும் கிடையாது. மா அபாஹஹு, அல்லாஹு தாலா எதை ஆகுமாக்கி வைத்திருக்கிறானோ, லஹுன்ன அவர்களுக்காக வேண்டி, மா அபாஹஹு லஹுன்ன ஷரஉ, ஷரியத் மார்க்கம் அவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தை ஆகுமாக்கி வைத்திருக்கிறதோ அந்த விஷயத்தை அவர்கள் செய்வதன் மூலம் எந்த குற்றமும் கிடையாது. மின ஜீனத்தி, தங்களை அலங்கரிப்பதோ, வத்தஅருதில் ஹிதாபி, மனம் முடிப்பதற்காக, அதாவது பெண் பேச ஆள் வருவதற்காக வேண்டி தன்னை தயார் செய்து கொள்வதிலோ எந்த விதமான குற்றமும் கிடையாது. அதில் எந்த குற்றமும் அதில் அடங்கியிருக்கல. அல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர், அல்லாஹு தாலா நீங்கள் எந்த ஒரு விஷயங்களை செய்கிறீர்களோ அதை அறிவிக்கக்கூடியவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தெரிஞ்சிருக்கான். ஐ அலீமும் பி ஜமீ அமாலிக்கும், உங்களுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். ஃபயுஜாசீக்கும் அலைஹா, அதன் மீது உங்களுக்கு அல்லாஹு தாலா கூலியும் கொடுப்பான், அதன் மீது உங்களுக்கு கூலி கொடுப்பான். அப்ப இத்தா முடிஞ்சிச்சுன்னு சொல்லி சொன்னா அந்த அக்கதை பொறுப்பேற்றுக்கிறதுக்காக வேண்டி இருக்கக்கூடிய வழிமார்கள் தாராளமா என்ன செய்யலாம், ஹிதாபுக்காக வேண்டி ரெடியாகலாம். வந்து யார் யார் பேச வராங்களோ அவங்கள்ட்ட பேசலாம், அதுல எந்த குற்றமும் கிடையாது. அப்ப அதே மாதிரி இந்த பெண்மணிகள் தங்களை அலங்கரிக்கிறது, நறுமணம் பூசிக்கொள்றது, ஒரு இடத்துல இருந்து தன் வீட்டுல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, அதே மாதிரி அவளுக்கு எங்கே யாரோட நிக்கா செய்யறது கூடுமோ அப்படிப்பட்டவங்களுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வது, தன்னை நிக்காக்காக வேண்டி தயார்படுத்திக் கொள்வது எந்த விதமான தவறும் கிடையாது. அபில் மஅரூஃப் என்பதன் கொண்டு நிக்கா ஹலாலான நிக்கா, அது தூய்மையான ஹலாலான நிக்காக்காக தன்னை தயார் செய்து கொள்வது எந்த விதமான தவறும் கிடையாது. இப்போ இந்த ஆயத்தின் மூலமாக அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மதுஹபை சார்ந்தவங்க வலி இல்லாமல் நிக்கா செய்வது கூடும் என்பது இதிலிருந்து தெரிகிறது. ஏன்னா ஃபைதா பலகனா அஜலஹுன்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும் என்பது இந்த இடத்துல ஆயத்தின் மூலம் நமக்கு புரிய வருவது என்னவென்றால் வலி இல்லாமல் நிக்கா செய்யலாம் என்பதாக. வலி இல்லாமல் நிக்கா செய்தால் நிக்கா கூடிவிடும் என்பது இருந்து எடுக்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய ஃபீமா ஃபஅல்ன ஃபி அன்ஃபுசிஹின்ன பில் மஅரூஃப்ங்கிறது அவர்கள் தன்னை, இந்த பெண்கள் தங்களை முபாஷரத், அதாவது முஜாமாத்துக்காக ஜிமாவிற்காக வேண்டி தங்கள் திருமணத்துக்கு பிறகு செய்யப்படக்கூடிய அந்த திருமணத்தின் நிக்க ஜிமாவிற்காக தயார் செய்து கொள்வது என்பதாக அந்த மீதி உள்ள விஷயங்களை மஹமூல் செய்கிறாங்க, அதை அதன் மீது சொல்கிறாங்க. ஆனால் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவங்க என்ன செய்கிறாங்க, வலி இல்லாமல் நிக்கா கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்படி ஏன்னு சொன்னால் அவங்க ஃபலா ஜுனாஹ அலைக்கும் சொல்றான், உங்கள் மீது எந்த குற்றம் இல்லைன்னு நல்லா சொல்றது வலியத்தான் சொல்றான். யார் அந்த பொண்ணுக்கு பொறுப்புதாரிகளாக இருக்காங்களோ அவங்கள தான். அப்போ அவங்க இல்லாமல் நிக்கா கூடின்னு சொல்லி சொன்னா அவங்கள பார்த்து எல்லாம் என்ன செய்யணும், முகாத்தப் செஞ்சு உங்கள் மீது எந்த குற்றம் இல்லை என்பதாக சொல்ல மாட்டான். சரி, அப்ப மேலே சொல்லப்பட்ட அந்த ஃபீமா ஃபஅல்ன ஃபி அன்ஃபுசிஹின்ன பில் மஅரூஃப்ங்கிறது ஜிமாவுக்கு தானே குறிக்கப்படுது என்றால் அது கிடையாது. மாறாக அங்கே அலங்கரிக்கிறது, தன்னை இத்தாவுக்கு பிறகு நறுமணம் பூசிக்கொள்வது, அதேபோல் தன்னுடைய நஃப்ஸை இதுக்காக வேண்டி திருமணத்திற்காக வேண்டி தயார் செய்து கொள்வதைத்தான் அங்கு சொல்லப்படுகிறது என்பதாக ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்கள் அதற்குரிய பதிலை கொடுக்கின்றார்கள். சரி, வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீருங்கிறது அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அறிந்தவனாக, அதை அறிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் அறிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ இந்த இடத்துல அதுதான் சொல்றோம். அப்போ அந்த முத்தத்தை இத்தாவுடைய காலத்துல அந்த பெண்மணிகள் என்ன செய்யணும், அந்த ஹிதாத், இந்த கஷ்டம் அனுப்பு, அதாவது அந்த சோகத்தோட இருக்கிறது, அந்த இது பண்றது, என்னது தூய்மையாக இருக்கிறது, அதாவது அந்த பெண்மணிகள் இதுக்காக வேண்டி காத்து கிடக்கிறது, கணவன்மாருக்காக வேண்டி என்ன செய்யறது, அமைதியாக இருக்கிறது, வெயிட் பண்ணுறது இருக்குது, அதாவது அந்த துக்கம் அனுபவிக்கிறது இருக்குது. இது இந்த இதாவுடைய காலங்களில் அவங்க செய்வது அவசியமாக இருக்கு. அவங்க அதை செய்யணுங்க சொல்கிறாங்க. நபிசுல்லாஸ்லமுடைய ஹதீஸில் வந்திருக்க மாதிரி 4 மாதம் 10 நாள் அவர்கள் அதே நிலையில் இருக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஹதீஸ் நமக்கு தெளிவாக விளங்குது. அதனால் அது வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, அவங்க தங்களை அலங்கரிக்கிறது, ஹுத்பாக தயார் செய்வது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்பதை நமக்கு இங்கு விளக்கப்படுகிறது. கணவன் இறந்த பெண்மணிகள் அனைவருக்கும் இத்தாவில் அந்த துஷ்ட அந்த சோகத்தை அந்த அனுபவிக்கிறதுங்கிறது, அதாவது ரொம்ப கவலையோடு இருக்கிறதுங்கிறது அது வந்து அவசியமான விஷயமா இருக்கு. அந்த அவங்க எத்தனை கணவன் பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும், ஹைல் நின்று போனவங்களாக இருந்தாலும் சரி, சுதந்திரமான பெண்மணியாக இருந்தாலும், அடிமையான பெண்மணியாக இருந்தாலும், சிலவங்க முஸ்லீமாக இருந்தாலும், சிலவங்க காஃபிராக இருந்தாலும் என்பதாக சிலர் சேர்க்குறாங்க. ஆனால் அது வந்து சரியில்லை. ஏன்னு சொன்னால் காஃபிராக்களுக்கு எந்த ஏதாவதும் கிடையாது, நிக்காவே முடிஞ்சிடும். அப்போ அதனால என்னது நபிசுல்லாசன் சொல்லியிருக்காங்க, லா யஹில்லு லி இம்ராத்தின் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் என்பதாக சொல்றதுனால ஈமான் கொண்ட பெண்மணிகள் தான் இதற்குள் வரும், மற்றவங்க வராது. ஏன்னா நிக்காவுடைய இந்த பந்தமே இப்போ முறிஞ்சிடும், அதனால எந்த இதுமானும் கிடையாது என்று சொல்றாங்க. ஆனால் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சிறு குழந்தைகள் இருக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அதில் அதமு தக்லீஃப் இருக்கு, அவங்க இன்னும் முக்கல்லஃப் ஆக்கப்படலை, இன்னும் வந்து அடிமை பெண்ணும் கிடையாது. ஏன்னா அதில் வந்து குறை இருப்பதனால், நக்ஸ் இருக்கிறதுனால அந்த பெண்மணியும் இதாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த துஷ்ட அதாவது அந்த அதாவது அந்த இது செய்யணும், சோகமாக இருக்கணும், 4 மாதம் 10 நாளைக்கு அந்த துயரம் அனுபவிக்கணுங்கிற அவசியம் கிடையாது என்பதாக சொல்கிறாங்க. ஆனால் சரியான கருத்து, முஸ்லீமான பெண்மணிகள் அவங்க அடிமையாக இருந்தாலும் அதே நேரத்தில் அவங்க சுதந்திரமான பெண்மணியாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய காலத்தில் இதாக இருக்கணும், சிறுமியாக இருந்தாலும் சரி என்பதாக மற்ற அனைவருடைய கருத்தாகவும் இருக்கிறது. சரி, வல்லாஹு பிமா தஅமலூன பசீர் அப்படிங்க பார்த்தோம். அதே மாதிரி இத்தால வந்து இருக்கக்கூடிய காலத்தில் அவங்க எதெல்லாம் ஹலால் ஆகுமோ எதெல்லாம் செய்யலாமோ அதெல்லாம் செய்யலாம். சரி, அதே மாதிரி எது தடுக்கப்பட்டுச்சோ அதை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளணும். சரி, இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு என்ன விஷயங்கள் விளங்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், இத்தாவுடைய ஷரியத்துங்கிறது யார் இறந்து போயிட்டாங்களோ, கணவன் இறந்து போனவங்க மீது இத்தாங்கிறது அதில் வந்து அவங்க செய்ய வேண்டியது அலங்காரத்தை, அது மாதிரி திருமணம் செய்த எல்லா விஷயங்களையும் நிறுத்திடணும். குறிப்பாக 4 மாதம் 10 நாள். சரி, அதே மாதிரி மூமினான பெண்மணி. அப்போ ஒரு மூமினுடைய அடையாளங்கள்ல ஒன்று என்னன்னா, அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை எச்சரிக்கைகளை தாங்கியதோட அதை தவிர்த்து அதை வந்து எச்சரிக்கையாக இருந்து கொள்வது. மாதிரி அல்லாஹ்வுடைய ஹத்து எதை அல்லாஹ் ஒரு நிர்ணயித்திருக்கின்றானோ அதை தாண்டாமல் இருந்து கொள்வது. அதே போல் மூணாவது விஷயம் சொன்னா, அப்போ கணவன் மனைவி மத்தியில், கணவன்மார்கள் சொந்தக்காரர்களுக்கு மத்தியில் நலவான முறை நடக்கிறது சம்பந்தமாக இந்த ஆயத்தில் தூண்டுதல், அதான் அல்லாஹ் தஆலா தூண்டுறான். அதே மாதிரி விட்டு கொடுக்கறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னது பொறுத்து போகிறது, இது போன்ற விஷயங்கள் அவருடைய புழக்கங்கள்ல அவங்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய மாமலாத்துடைய அடிப்படை ஃபண்டமெண்டலாக இருக்குது, அதனுடைய அடிப்படை விஷயங்களாக இருக்குது. அதே போல் தான் நடக்க சொல்லி ஏவியும் இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் என்ன நடக்க சொல்லி அல்லாஹ் கட்டளையும் பண்ணுறான். அப்போ இந்த விஷயங்களை என்ன செய்யறது, ரொம்ப கவனத்தில் வைத்துக் கொள்வது அவசியமாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் சார் என்ன செய்யலாம், பார்த்து கொண்டிருக்கான். அவன் என்ன செய்வான், அது விஷயமாக உங்களிடம் கேள்வியும் கேட்பான், அதை அறிவிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அறிவிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். எதையுமே என்னது அவன்கிட்ட இருந்து தப்பாதுங்கிற விஷயத்தையும் என்னது அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லிட்டான். சரி, அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொன்ன மாதிரி அடுத்ததாக வருது வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசா. வலா ஜுனாஹ அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. ஃபீமா அர்ரல்தும் பிஹி, எதை கொண்டு நீங்கள் சாலை மாலையாக பேசுகிறீர்களோ அதனால் எந்த குற்றமும் கிடையாது. ஜாடை மாடையாக சொல்வதன் மூலம், ஜாடை மாடையாக சொல்வதன் மூலம் எந்தவித குற்றமும் கிடையாது. மின் ஹித்பத்தி நிசா, பெண்களுடைய அந்த ஒப்பந்தம் திருமண ஹித்பாலிருந்து நீங்கள் ஜாடை மாடையாக கூறுவதன் மூலமாக எந்த குற்றமும் கிடையாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். அதாவது லா இஸ்ம அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது, உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. பி ஜமீஅ அமாலிக்கும், உங்களுடைய அமல்கள்ல. லா இஸ்ம அலைக்கும், உங்கள் மீது எந்த பாவமும் குற்றமும் கிடையாது. ஐயர் ரிஜால், ஓ ஆண்களே, பித்த அரீது, எடுத்து காண்பிப்பதன் மூலம், பி ஹித்பத்தி நிசாயில் முத்தவஃபா அன் ஹுன்ன அஸ்வாஜுஹுன்ன ஃபில் இத்தத்தி. பித்த அரிதி அதாவது ஜாடை மாடையாக எடுத்துச் சொல்வது. பி ஹித்பத்தின் நிசாயில் முத்தவஃபா அன்ஹா, பெண்களுடைய அந்த பெண்களை மனம் பேசுவது சம்பந்தமான, மனமுடிப்பது சம்பந்தமாக ஹித்பா செய்யக்கூடிய விஷயத்திலே எவருடைய கணவர் இறந்து விட்டாரோ, எவருடைய கணவன்மார்கள் இறந்து விட்டார்களோ அந்த பெண்கள் விஷயத்திலே ஹித்பாவை திருமணம் பேசுவதை நீங்கள் எடுத்துச் சொல்வதிலே எந்த குற்றமும் கிடையாது. ஃபில் இத்தத்தி, அவங்க இத்தாவில் இருக்கும் காலத்திலேயே நீங்கள் எடுத்துச் சொல்வதனால் எந்த குற்றமும் கிடையாது. பி தரீக்கி தல்மீஹி, ஜாடை மாடையாக சொல்வது, லத் தஸ்ரீஹி, பகிரங்கமாக சொல்வது கிடையாது. பகிரங்கமாக சொல்றதுக்கு அனுமதி கிடையாது.
கால இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள், கௌலிர் ரஜுலி, ஒரு மனிதன் சொல்றான், வதித்து நான் விரும்பினேன், அன்னல்லாஹ அல்லாஹு தாலா நிச்சயமா அல்லாஹ் தாலா யஸ்ருலி என்னை சந்தோஷப்படுத்த வேண்டும், இம்ராத்தன் சாலிஹத்தன் ஒரு நல்ல பெண்மணியின் மூலமாக, சாலிஹான ஒரு பெண்மணியின் மூலமாக அல்லாஹு தாலா என்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நான் நாடுகிறேன் அப்படின்னு ஒரு மனிதர் சொல்றார். இன்ன நிசா லிமன் இன்ன நிசா லமின் ஹாஜதி அப்படின்னு சொல்ற, நிச்சயமா பெண்கள் என்னுடைய தேவையிலிருந்து உள்ளவங்களாக இருக்கிறாங்க. இன்ன நிசா லமின் ஹாஜத் என்னுடைய தேவையிலிருந்து உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இந்த வார்த்தைகள் சாடை மாடையாக சொல்வதன் மூலம் எந்த குற்றம் கிடையாது. ஏன்னா ஜாடை மாடையாக அறிவிக்கிறதுனால குற்றம் கிடையாது. அப்போ அதுதான் சொல்றாங்க, நீங்க வந்து ஜாடை மாடையாக எடுத்து சொல்றீங்க, அதாவது வெளிப்படையாக சொல்றதுக்கு எதிராக. இதில் வந்து அந்த சொல்லக்கூட என்ன செய்யப்படணும், அவங்களுக்கு விஷயமும் விளங்கிடணும். ஆனால் என்னது அதே நேரத்தில் அவங்களுடைய இப்போ பகிரங்கமாகவும் இந்த விஷயம் வெளியாகக்கூடாது. அதாவது ஒரு ரகசியமானவங்களை எடுத்து சொல்றது தான் இங்கே சொல்லப்படுது. அவர் ஹித்பத்தி நிசாங்கிறது இத்தாவளியில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணிகளை குறிக்கிறது. ஹித்பாங்கிறது ஹாக் வந்து கசரா போடுறது, நிக்காவை தேடுறது அல்லது என்னது அது சம்பந்தமான தேட்டத்தை வெளிப்படுத்துவது எந்த குற்றமும் கிடையாது என்பதாக சொல்லப்படுது. அப்போ அந்த தாரீலுங்கிற வார்த்தை என்ன, இத்தால இருக்கும்போது ஹித்பா பேசுறது கூடும், முபாஹ், எந்த தடையும் கிடையாது. என்ன சொல்ல, உதாரணமா இன்னைக்கு ஜமீல, நீ ரொம்ப அழகா இருக்க, இன்னைக்கு சாலிஹா, நீ ரொம்ப நல்லவளா இருக்க, இன்ன கரதி அத்தஸ்வீஜ், இன்ன கரதி அத்தஸ்வீஜ், என்னுடைய அந்த நோக்கமே என் திருமணம் செய்யணும் தான், இன்னி ஃபீக்கி இல்ல ராகிப், நான் உன் விஷயத்துல என்னது எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது, வா அசல்லாஹு ஐ யுஎஸ்இரலி இம்ராத்தன் சாலிஹத்தன் நஹ்வி தாலிக, அல்லாஹு தாலா எனக்கு ஒரு சிறந்த பெண்மணியை கொண்டு வந்து என்னுடைய வாழ்க்கையில் சேர்க்கக்கூடும் என்பதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம். இதெல்லாம் வந்து என்னது தாரி எடுத்து சொல்றது. அதே மாதிரி தஸ்ரீஹ் இல்லாம மூஹிமா, அதாவது உதாரணமா இன்னி உரீதன் அன்கி ஹெக்க அவு அத்தசவ்வஜுக்க, இந்த விஷயங்கள்லாம் என்னது சரி வராது. அதாவது நான் உன்னை திருமணம் செய்ய நாடுறேன், நான் உன்னை திருமணம் செய்து கொள்றேன், இப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லக்கூடாது. இன்னி உரீது தஸ்வீஜ், நான் திருமணத்தை நாடுறேன், அல்லது எனது பெண்கள் என்னுடைய தேவையிலிருந்து உள்ளவங்க, அதே மாதிரி அல்லாஹ் சிறந்த பெண்மணியை கொண்டு என்னை சந்தோஷப்படுத்துவானாக, இதெல்லாம் வேற விஷயம். நான் ஹஸ்ரத் சக்கீனா பின்து ஹன்லலா அப்படிங்கிற பெண்மணி விதவை ஆயிட்டாங்க. அப்போ அவங்களுடைய வீட்டில் ஹஜ்ரத் அபு ஜாஃபர் முஹம்மது பின் அலி அல் பாக்கிர் என்பவர் அவங்க இத்தால இருக்க காலத்தில் உள்ள நுழைஞ்சார். இப்போ நுழைஞ்சு சொன்னார், என்னுடைய சொந்தக்காரங்க வந்து நீ நல்லா தெரிஞ்சிருக்க, என்னுடைய சொந்த நான் நபிசல்லாஸ்லமுடைய கராபத்தில் சொந்தத்தில் வந்து உள்ளவன். ஏன்னா என்னுடைய ஜத்தி யாருன்னு சொன்னால் அலி ரலியல்லாஹு இஸ்லாத்தில் முதல்ல ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க அப்படின்னு சொன்ன சக்கீனா சொன்னாங்க, அல்லா தஆலா உங்களை மன்னிப்பானாக, நீங்கள் இத்தால இருக்கும்போது எனக்கு நீங்கள் என்னை வந்து ஹித்பா செய்கிறீங்களா, அதன் மூலமாக நீங்கள் பிடிக்கப்படுவீர்கள் என்பதாக சொல்கிறாங்க. அல்லாஹ் அவங்கள இதுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்துட போறான்னு சொன்னோடனே அவர் சொல்றாரு, நான் வந்து என்னுடைய சொந்த நபிசுல்லாஸ்லமுடைய குடும்பத்தை சார்ந்தவன் என்ற விஷயத்தை தான் உன் மீது நான் எடுத்து சொன்னேன் என்று சொல்லிட்டு போயிட்டாங்க. அது சொல்லிட்டு சொன்னாங்க, அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இத்தாவில் இருக்கும் பொழுது நுழைந்தார்கள். அவங்களுடைய கணவர் அபு சலமாவாக இருந்தார். அப்போ அந்த விஷயத்தை அந்த அபு சலமாவுடைய அந்தஸ்துல எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொன்னாங்க. அப்போ எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன அங்கே வந்து உட்கார்ந்துருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க கையை தரையில ஊனி இருந்தாங்க. எந்த அளவுக்கு ஊனி இருந்தாங்கன்னா அவங்களுடைய கையில அந்த பாயுடைய அந்த வடு பாயுடைய அந்த அந்த அடிச்சுவடுகள் எல்லாம் கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில கடுமையாக பதிந்திருந்து ஏன் அவங்க அந்த அளவுக்கு அந்த கையை ஊனி இருந்தாங்க. அது வந்து ஹித்பாவாக இல்லை, அதுக்கு பேரு ஹித்பா கிடையாது என்பதாக சொல்றாங்க. அப்போ இந்த அக்கா அலி இப்னு பாக்கிர் ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த விஷயத்தை எடுத்து சொன்னாங்க. அதனால ஜாடை மாடையாக சொல்வதை கொண்டு எந்த குற்றமும் கிடையாது, வெளிரங்கமாக சொல்வதுதான் தடை செய்யப்பட்டது என்ற விஷயத்த அவர் அந்த பெண்மணிக்கு எடுத்து சொல்றாங்க. அந்த பெண்மணிக்கு எடுத்து சொன்னாங்க. அதனால இதில் எந்த குற்றமும் கிடையாது, ஜாடை மாடையாக சொல்வது எந்த விதமான குற்றமும் அதில் கிடையாது என்பதை சொல்றாங்க. அப்ப அதே மாதிரி ஒரு ரிவாயத்துல வருது தாரீக் விஷயத்துல, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா பின் கைஸுக்கு சொன்னாங்க. அவங்க தலாக் விடப்பட்ட நேரத்துல அவங்கள தலாக் யார் விட்டு அபு அம்ர் இப்னு ஹப்ஸுங்கிறவர் தலாக் விட்டார். அதாவது 3 தலாக் விட்டார். அப்போ அவங்கள வந்து இதா இருக்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவுனாங்க. அப்துல்லா பின் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டில் தான் இதா இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ வந்து அதாவது நீ ஹலால் ஆயிட்டேன்னு சொன்னா, நீ இதா விட்டு நின்னுட்டேன்னு சொன்னா இதாவுடைய காலம் முடிஞ்சு எனக்கு அறிவிச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது முடிஞ்சதுக்கு பிறகு அப்போ உடனே என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணிக்கு, அது உசாமத் இப்னு ஸைத் அவர்கள் தன்னுடைய அடிமையான ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனாரான உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள மனம் அதாவது பெண் பேசினாங்க, திருமணம் முடித்து வைத்தார்கள். அப்போ இந்த இடத்துல என்னது, ரஜஇயான பெண்மணியாக, தலாக் விடப்பட்ட பெண்மணியாக இருந்தாலும் அது என்ன இல்லை, அவள்கிட்ட வந்து சரி இல்லாம, அதாவது தஸ்ரீஹ் இல்லாம சொல்றது கூடும். இல்லை, பொதுவாக வந்து ஒரு ரஜியான பெண்மணி, இதை நம்ம சொன்ன ரஜியான பெண்மணியை பொறுத்து சொன்னோம்ல, ரஜியில இருக்கக்கூடிய பெண்மணி, அதாவது ஒரு தலாக் ரெண்டு தலாக் விடப்பட்ட அந்த பெண்மணிகிட்ட போய் என்ன செய்யக்கூடாது, தஸ்ரீஹா செய்யறதோ, அதாவது அந்த பெண்மணிகிட்ட போய் எடுத்து சொல்றது, தஸ்ரீஹ் இல்லாம சொல்றது ஹித்பாக், அதே மாதிரி சாடை மாடையாக அந்த பெண்மணிடம் வந்து பேசுவது என்பது அனுமதிக்கப்படாதது. அவங்க ரஜியான தலாக் விடப்பட்ட பெண்மணிட்ட இது போன்ற விஷயங்களை போய் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. முத்தலாக் விடப்பட்ட பெண்மணிட்ட என்ன செய்யலாம், அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்றதுல எந்த குற்றம் கிடையாதுங்கிற விஷயம் இந்த ஆயத்துகள் மூலம் நமக்கு தெளிவாக விளக்கி வைக்கப்படுகிறது. இன்னும் இதை தொடர்ந்து மனதில் மறைத்து வைத்தால் என்ன என்பது சம்பந்தமாகவும் அன்றைய விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்துடைய தொடர் இதனுடைய பாடங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக விளங்கக்கூடிய, புரிந்து ஒவ்வொரு விஷயங்களையும் விளங்கக்கூடிய, படிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிய வேண்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.